பாருங்க, தாவீதையும் கர்த்தர் தான் அபிஷேகம் பண்ணுகிறார், சவுலையும் கர்த்தர் தான் அபிஷேகம் பண்ணுகிறார். ரெண்டு பேரையும் அபிஷேகம் பண்ணுவதற்கு ஒரே சாமுவேலை தான் கர்த்தர் அனுப்புகிறார். ரெண்டு பேரு தலையிலே எண்ணெயினால் தான் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். ஆனால் சவுலின் தலையிலே ஊற்றப்பட்ட எண்ணெய் ஒரு குப்பியில் இருந்த கொஞ்ச எண்ணெய் தான். ஆனால் தாவீதின் தலையிலே எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் செய்யும் பொழுது கர்த்தர் சாமுவேலை பார்த்து சொல்கிறார். 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 1வது வசனத்திலே பார்ப்போம் என்றால், நீ உன் கொம்பை தைலத்தினால் நிரப்பி கொண்டு வா என்று சாமுவேலை பார்த்து தேவனாய கர்த்தர் சொல்லுகிறதை இங்கே நாம் பார்க்கின்றோம். நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா. யாருக்கு? தாவீதை அபிஷேகம் பண்ணுவதற்கு தேவனாகிய கர்த்தர் முன்னமே தெரிந்தெடுத்தார். தாவீதை அபிஷேகம் பண்ணுவதற்கு சாமுவேலை பார்த்து கூறுகிறார், தாவீதின் தலையிலே எண்ணெய் ஊற்றும் பொழுது ஆண்டவர் சாமுவேலை பார்த்து சொன்னார், கொம்பை தைலத்தினால் நிரப்பு. கொம்பு அபிஷேகம் என்றால் அது கொஞ்சமல்ல, அதிக எண்ணெயை ஊற்றும்படி கர்த்தர் சொன்னார். கொம்பு அபிஷேகம் என்றால் கொம்பிலே அதிக எண்ணெயை ஊற்றும்படி கர்த்தர் சொல்கிறதை நாம் பார்க்கின்றோம். இதில் என்ன வித்தியாசம்? சவுலின் ராஜ்யபாரம் ராஜஸ்தானமும் சவுலோடே முடிந்து போயிற்று. அவன் சந்ததியிலே யோனத்தானுக்கு அந்த அபிஷேகம், அந்த ராஜ்யபாரம், அந்த ராஜா அந்தஸ்து அவனுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் கொம்பிலே அபிஷேகம் ஊற்றப்பட்ட தாவீதோடே வாழ்க்கையிலே நாம் பார்ப்போம் என்றால் அந்த அபிஷேகம் தாவீதோடே முடியவில்லை. சாலமோனுக்கு அந்த ராஜ்யபாரமும் கிடைக்கிறதற்கு அடுத்த சந்ததிக்கு கிடைக்க, அதை பிரவேசிக்க இந்த கொம்பின் அபிஷேகம் பிரயோஜனப்பட்டது. தேவன் முன்குறித்திருக்கின்றார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு இருக்கும் அபிஷேகம், ஆவியின் வரங்கள், ஊழியங்கள், தரிசனங்கள் நம்மோடே முடிந்துவிட போகக்கூடாது. அடுத்த சந்ததிக்கு தேவ ராஜ்யத்தை கட்டுவதற்கு நமக்குள் இந்த அபிஷேகம் அடுத்த சந்ததிக்கு பிரவேசிக்கத்தக்கதாய் இப்பொழுது என்னை கொம்பின் அபிஷேகத்தினால் நிரப்பும் என்று நாம் கேட்கும் பொழுது நிறைவான அபிஷேகத்தை கொடுத்து சந்ததிகளுக்கு கர்த்தர்க்காய் எழும்பும்படிக்கு கர்த்தர் நம்மை நிலைநிறுத்துவாராக. ஆமேன்.